வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் தமிழர்கள் மீது இரத்த களரியை ஏற்படுத்தவா வீரவன்ச இனவாதத்தை கட்டவிழ்கிறார்? சபா குகதாஸ் கேள்வி. சந்தையில் உச்சந்தொட்ட வெற்றிலையின் விலை. அமெரிக்கா செல்லும் anuraவின் குழு. இலங்கைக்கு வந்த சன்னி லியோன். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் பிரதியமைச்சர் அறிவிப்பு. இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படையினர் மீது இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் தமிழர் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சியே இடம்பெறுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞான ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கொட்டக்கலையில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களின் கருத்து வெளியிடையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த தாக்குதல் சம்பவம் உட்பட சில விடயங்களை தமிழ் தரப்புகள் தான் செய்தன என்பது போல் வெளியில் ஒரு மாயை காட்டப்படுகிறது. இதற்கு பின்னாலிருந்து ஆட்சி அமைச்சர் கோட்டபாய ராஜபக்ச மற்றும் மஹிந்த குடும்பம் மீது இதுவரையில் எந்த பாய்ச்சலையும் இந்த அரசு செய்யவில்லை. இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றங்களை செய்த இராணுவ தளபதிகள் மீதோ அல்லது அதனை மேற்கொண்ட அரசுகள் மீதோ எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் தமிழ் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகிறது. இது தொடர்பில் நாம் கூடுதல் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் தலைவரான கெஹல் பத்தர பத்மே, அவரது காதலி மற்றும் ஹமாண்டோ ஆகியோர் மலேசியா போலீஸ் காவலிலிருந்து தப்பிச் சென்றதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கெஹல் பத்தர பத்மே உள்ளிட்ட மூவரும் கடந்த 9ஆம் தேதி மலேசியாவிலிருந்து தாய்லாந்துக்கு படகு மூலம் தப்பிச் சென்ற முயற்சித்த போது மலேசியா பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. பின்னர் இலங்கை போலீசாருடன் செய்திகளை உறுதிப்படுத்திய நிலையில் பின்னர் அவர்களை அழைத்து வர குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழுவை அதன் நாட்டுக்கும் மற்றும் அதிகாரிகள் குழுவை தாய்லாந்துக்கும் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் அவர்களை அழைத்து வரச் சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நாளை நாடு திரும்ப உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழ் chemani மனித புதைக்குழி அகலப்பட்டு தொடர்ச்சியாக எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் தென்னிலங்கையில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடகங்களை தொடர்ச்சியாக இனவாதத்தை கட்டவிழ்த்து பொய்யான சித்தரிப்பை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முனைகிறார் என வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 1956இலிருந்து 2009 வரை தமிழர்கள் மீது சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களும் அவர்களது குண்டர்களும் இராணுவமும் இணைந்து மேற்கொண்ட இரத்த களரியும் இனப்படுகொலையும் மறைத்து chemani அகழ்வின் மூலம் தமிழர்கள் மீண்டும் இரத்த களரியை ஏற்படுத்த முனைகிறார்களா? பொய்யான பித்தலாட்டம் இனவாதத்தை தூண்டுகின்றார். chemani மனித புதைகுழியை அகழ்வதால் என்ன பயன் என்ற கேள்வியை கேட்பதற்கு விமல் வீரவன்சாக்கு அருகதை கிடையாது. காரணம், கடந்த கால chemani மனித புதைகுழி விவகாரத்துக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் விமல் வீரவன்சவும் முக்கியமானவர். சந்திரிகா அரசுடன் ஆட்சியில் ஒன்றாக இருந்த 31 ஜனதா விமுக்தி பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களில் விமலும் ஒருவர். chemani புதைக்குழியில் இராணுவம் மற்றும் சிங்கள முஸ்லிம்களின் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்ற வீரவன்சாவின் கூற்று இனங்களுக்கிடையே முருகன் நிலையை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேட முனைவது இராணுவ சாட்சியங்களில் உள்ள விவகாரத்தில் உண்மைகளை வெளிவந்துவிடக்கூடாது. அதனை நீத்து போகச் செய்வதில் வீரவன்ச போன்ற இனவாதிகள் தீவிரமாக களமிறங்கியுள்ளார்கள். தன்னுடைய பழைய முகாமின் சக தோழர் விமல் வீரவன்சவின் இனவாதத்துக்கு என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார். சட்டவிரோத சிகரெட்டுகளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 2 சந்தேக நபர்களை நிந்தவூர் போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோதமான சிகரெட்டுகளை விற்பனை செய்யப்படுவதாக இன்று நிந்தவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி AWS Nishanth வெதகைக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது 7,45,000 ரூபாய் பெறுமதியான 4601 சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் 2 சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளார்கள். நிந்தவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் police sergeant 36,937 Bandara, police constable 29,752 Isur police குழு மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகள் 2 சந்தேக நபர்களுடன் பெருந்தொகையான இந்த சட்டவிரோத சிகரெட்டுகளும் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிந்தவூர் போலீசார் முன்னெடுத்ததுடன் சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் கைதான 2 சந்தேக நபர்களையும் சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்ய போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டுக்கான EGC சாதாரண பரீட்சையில் காரைதீவு சார்பாக 7 மாணவர்கள் 9A சித்தியை பெறுபேறுகளை பெற்று சாதனை படைத்துள்ளனர். ECK பெண்கள் பாடசாலையைச் சேர்ந்த 6 மாணவிகள் காரைதீவு பாடசாலைகளில் அதிகூடிய 9A சித்திகளை பெற்றுள்ளார்கள். S Sathulika, P Sabitha, S Karunshika, S Mobika, U Lothvika, Y Vaishali ஆகிய 6 மாணவர்களே 9A பெற்றவர்களாவார். காரைதீவு வில்வானந்தா மத்திய கல்லூரியில் எஸ் ரவீனன் என்ற மாணவி மாத்திரமே 9A பெற்றுள்ளார். இதைவிட வேறெந்த பாடசாலைகளிலும் 9A சித்தி பெறவில்லை. இதேவேளை 2023 சாதாரண பரீட்சையின் முடிவுகளின்படி காரைதீவு பிரதேச செயலக பாடசாலைகளில் மொத்தம் 24 மாணவர்கள் 9A சித்திகளை பெற்றிருந்தார்கள். காரைதீவு ECG பெண்கள் பாடசாலையில் 17 மாணவர்கள் 9A பெற்று சாதனை படைத்திருந்தார்கள். பியூலானந்தா மத்திய கல்லூரியில் 5 மாணவர்களும் சண்முகா மகா வித்தியாலயத்தில் 2 மாணவர்களும் 9A சித்தியை பெற்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினால் இலங்கை ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள 30% வரியை மேலும் குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உயர்மட்ட குழு ஒன்று அமெரிக்காவுக்கு புறப்பட உள்ளது. மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, வர்த்தக அமைச்சின் செயலாளர் விமலேந்திர ராஜா, ஜனாதிபதி சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹேமுலங்கா மற்றும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்க ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெறவுள்ளார்கள். இந்த முயற்சி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதி anura kumara Dissanayake அனுப்பிய வரி கடிதத்துக்கு பின்னர் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகிறது. திருத்தப்பட்ட வரி வீதம் எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகின்ற திருத்தப்பட்ட வரி வீதம் எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்காவின் ஊடாக வெகு விரைவில் அதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தோட்ட உட்கட்டமைப்பு பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். கட்டக்கலை பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்துள்ள பிரதியமைச்சர், பெருந்தோட்ட சம்பள விடயம் தொடர்பாக எவ்வளவு காலங்கள் எடுக்கும் என்பது குறித்து எம்மால் கூற முடியாது. இது தொடர்பாக உள்ளக ரீதியான பல பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். அரசாங்கம் என்ற ரீதியில் இதற்கான தீர்வு வழங்கப்படும். கடந்த அரசாங்கத்தில் காணப்பட்ட குறைபாடுகள் காரணமாகவே ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் ஆகியவற்றில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணைகளை வழங்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் பல சபைகளில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையினை பெற்றிருந்தது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் சிறிய கட்சிகளுக்கும் சுயேட்சை குழுக்களும் இணைந்து ஆட்சி அமைக்க முயற்சி செய்துள்ளார்கள். நாங்கள் இணையும் நல்ல விடயங்கள் எம்மோடு இணைந்து கொள்ளுமாறுதான் நாங்கள் அழைப்பு விடுவித்திருக்கின்றோம். பிரதேச சபையினூடாக மக்களுக்கு சேவையினை செய்ய வேண்டும் என்றுதான் இணைந்து ஆட்சி அமைத்தோமே தவிர எந்த கட்சிகளோடும் ஒப்பந்தம் கிடையாது. பல அரசியல்வாதிகளும் பல அரசு அதிகாரிகளும் சிறைவாசம் அனுபவித்து வருவதாக தற்போது பேசப்பட்டு வருகிறது. மலையகத்தில் இடம்பெற்ற ஊழல்கள் விசாரிக்கப்படுமா என்ற விமர்சனங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆகவே குற்றம் செய்யாதவர்கள் யாராக இருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் தண்டனை உண்டு. அரசியல் ரீதியாகவோ கட்சி ரீதியாகவோ மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் எதுவும் கிடையாது. சபைகளில் தலைவர் மற்றும் உபதலைவர்களை தெரிவு செய்ய நடைமுறைகள் மாத்திரமே பின்பற்றினோம். சில விசாரணைகளை மேற்கொள்வதற்கு சில காலங்கள் செல்லும். கல்வி அதிகாரிகள் தொடர்பாக பல்வேறு முறைப்பாடுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. கட்சியின் தீர்மானங்களுக்கு எதிராக யார் செயற்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக கட்டாயம் ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அமெரிக்காவினால் இதற்கு முன்பு விதிக்கப்பட்ட 44% வரி ராஜதந்திரிகளூடாக குறைக்கப்பட்டு தற்போது 30% காணப்படுகிறது. இன்று நாங்கள் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு இலங்கை நாட்டுக்கு ஒரு சாதகமான வரி வீதத்தை கொண்டுவர நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்துள்ளார். சந்தையில் வெற்றிலையின் விலை கடுமையாக அதிகரித்துள்ளதாக கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வெற்றிலை மட்டுமல்லாது பாக்கின் விலையும் அதிகரித்துள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அதன்படி பெரிய வெற்றிலை 10 ரூபாயாகவும் கம்பி வெற்றிலை 8 ரூபாய்க்கும் சிறிய வெற்றிலை 7 ரூபாய்க்கும் கிடைப்பதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் வெற்றிலை பாக்கின் விலை அதிகரித்தால் அன்றாட வர்த்தகம் வேகமாக குறைந்துள்ளதாகவும் வியாபாரிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். பாலிவுட் நடிகை மற்றும் பிரபல தனிப்பட்ட பிரம்மாண்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் மாடலான சன்னி லியோன் தற்போது இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அவர் கொழும்பில் உள்ள பிரம்மாண்ட ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருக்கின்றார். இந்நிலையில் இவருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை அவர் தனது சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளார். சன்னியின் வருகையால் ரசிகர்கள் பரவசத்தில் இருந்ததுடன் அவரை நேரில் காண பல ஹோட்டல்களிலேயே திரண்டிருந்தார்கள். எனினும் அவரது வருகை சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழக கடற்தொழிலாளர்கள் 7 பேர் யாழ் கடற்பரப்பில் ஒரு படகுடன் நேற்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிலேயே மேற்படி கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழக ராமேஸ்வர பகுதியிலிருந்து நேற்று அதிகாலை TN 10 MM 0746 என்ற இலக்கம் கொண்டு விசைப்படகில் பயணித்த கடற்தொழிலாளர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட தமிழக கடற்தொழிலாளர்கள் அனைவரும் காங்கேசன்துறை கடற்படை தளத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் விசாரணைகள் மற்றும் மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் நீரியல் வளத்துறையூடாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 24 படகுகளுடன் 181 தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.